அவனுடைய அணுகுமுறை ஏதோ ஒன்று நம்முடைய உள்ளத்தை காயப்படுத்தி இருக்கும், நமக்கு ஒரு கவலையை தந்திருக்கும், ஒரு வருத்தத்தை தந்திருக்கும். அதனுடைய வெளிப்பாடாக கோபப்படுவோம், எரிச்சல் அடைவோம், கடுமையான வார்த்தைகளை சொல்லி திட்டுவோம். இது ஒரு வகையான நிலை. இதுல இன்னொரு நிலை இருக்கிறது, அதுதான் ரொம்ப ஆபத்தானது, அதுதான் ரொம்ப டேஞ்சரானது. அது என்ன? பிற மனிதர்கள் மீது கோபத்தையும் வெறுப்பையும் நாம் வெளிப்படுத்துவதற்கு இன்னொரு காரணம் இருக்கிறது. அது என்னன்னு சொன்னா, பிற மனிதர்களை பற்றி நம்முடைய உள்ளத்திலே வரக்கூடிய கெட்ட அபிப்பிராயங்கள், தவறான யூகங்கள். அவர் மூலம் உண்மையிலேயே உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டு அதன் மூலம் நீங்கள் கோபப்பட்டால், ஆத்திரப்பட்டால் கூட ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்ற அடிப்படையில. உங்களால் அவருக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்பட்டிருக்காது, அவர் உங்களுக்கு எந்த வகையிலும் தீங்கு செய்திருக்க மாட்டார். ஆனால் அவரை பற்றி உங்களுடைய உள்ளத்திலே வரக்கூடிய கெட்ட அபிப்பிராயம் இருக்கு பாருங்க, அதன் மூலம் பிற மனிதர்கள் மீது கோபத்தையும் எரிச்சலையும் நாம் வெளிப்படுத்துவோம். இது ரொம்ப டேஞ்சர். அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த விஷயத்தை கோடிட்டு நமக்கு காட்டுகிறார்கள். ஈயாக்கும் லன்ன, கெட்ட யூகங்களை விட்டு உங்களை நான் எச்சரிக்கை செய்கிறேன். ஏனென்றால் இந்த யூகம் இருக்கிறதே அதுதான் அக்தபுல் ஹதீஸ், செய்திகளில் மிக பொய்யானது. நல்லா கவனிங்க, ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்கன்னா, யூகம் என்பது மனசுல வரக்கூடிய எண்ணம் தானங்க. மனசுல பல எண்ணங்கள் வரும் பிற மனிதர்களை பற்றி. அவனுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணமும் மனசுல வரும், அவனுக்கு கெடுதல் செய்யணுங்கிற எண்ணமும் மனசுல வரும், அவனுக்கு தீங்கு செய்யணுங்கிற எண்ணமும் மனசுல வரும். இது போல மனிதனுடைய உள்ளத்துல பல எண்ணங்கள் வரும். ரசூலுல்லாஹ் எப்படி சொல்லல, இந்த யூகம் செய்வதற்குதே அதுதான் உங்களுடைய உள்ளத்திலே வரக்கூடிய எண்ணங்களில் மிக மோசமான எண்ணம் அப்படி சொல்லல. எப்படி சொல்றாங்க? உங்களுடைய உள்ளத்தில் வரக்கூடிய யூகம் என்பது அதுதான் செய்திகளில் மிக பொய்யானது. வார்த்தையை கவனிங்க. அப்படின்னா என்ன? உங்களுடைய உள்ளத்தில் பிறரை பற்றி வரக்கூடிய தப்பான கெட்ட அபிப்பிராயத்தை நீங்கள் உண்மை என்று நம்புவீர்கள். அவன் அப்படிதாங்க, அவன் திமிராதான் பேசுவான், அவன் பேச்சையே கேட்க மாட்டான், அவன் யாருக்கும் அடங்க மாட்டான், அவன் ரொம்ப ஏடா குணம் பிடிச்சவன், அவன் ஆளே சரியில்லை சொல்லலாம். எப்ப சொல்லலாம்? உண்மையிலேயே அவன் சரியில்லை என்பதை நீங்கள் அனுபவத்தில் உணர்ந்திருந்தால் நீங்க சொல்லலாம்.